ராதை ரசிகையானாள் சிறுகதை. ஆசிரியர் விமலன் அவர்கள். ராதை, என் கற்பனையை எல்லாம் திரட்டி என்று கனைத்து கொண்டே ஆரம்பித்தேன். குப்பை கூடைக்கு அர்ப்பணம் செய்யப் போகிறீர்களோ? ராதையின் வெடுக்கென்ற கேள்வி என் ஆத்திரத்தை கிளப்பியது. அதிக பிரசங்கி, சொல்லுவதை கேளு. அதி அற்புதமான மர்ம சுழல்கள் நிறைந்த காதல் ததும்பி வழிகின்ற தெய்வீக காதல் என்ற என் கதையை படித்தாயே, அது எப்படி இருக்கிறது? அதி அற்புதமாக இருக்கிறது. காதல் ததும்பி வழிகிறது. அப்படியென்றால் அது எப்படி பிரசுரமாயிற்று என்பதுதான் மர்மமாக இருக்கிறது. ராதை, நீ பேச கற்றுக்கொண்டு விட்டாய். கதாநாயகி கமலவதனி காதலனை துறந்து கத்திரிக்காய் கறி கருகி கொண்டிருக்கிறது. உங்களோடு காதலையும் கதையையும் ரசிக்க சாவகாசமாக வருகிறேன். விடுவிடுவென்று சமையல் கட்டுக்கு செல்லும் ராதையை அப்படியே கொன்று விடலாமா என்று தோன்றியது. ச, இலக்கிய ரசனையே இல்லாத ஒரு பெண்ணோடு எப்படி ஒரு எழுத்தாளன் வாழ்வது? என் இலக்கிய உள்ளத்துக்கும் மேலாக இட்லியையும் கதைகளுக்கு மேலாக கத்திரிக்காய் கறியையும் மதிக்கும் இந்த ராதையோடா வாழ்க்கை நடத்துவது? என் எழுத்தாள உள்ளத்திலே எழுந்த வேதனையை எழுதி முடியாது. கதாநாயகர்களைப் போல மனம் சிந்தனை சுழலிலே சுழல ஆரம்பித்து விட்டது. சாப்பிட வருகிறீர்களா என்று புடவை தலைப்பில் ஈர கையை துடைத்து கொண்டே என்னை கேட்டாள் ராதை. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, சதா சாப்பிடுவதற்குத்தானா மனிதன் உலகில் பிறந்தான்? இன்று என்ன உங்களுக்கு வேதாந்தம் பேசிக்கொண்டு தத்துவ ஆராய்ச்சியில்? வாயை மூடு, பேசினால். ராதை நடுங்கி போய்விட்டாள். அவள் கண்களில் முட்டி நின்ற நீரை கண்டும் என் வீர மனம் கலங்கவில்லை. அப்படியானால் என்னை என்னதான் செய்ய சொல்லுகிறீர்கள்? அப்படி வா வழிக்கு, கேளு ராதை. இலக்கிய ரசனை இல்லாத உன்னோடு வாழ என் எழுத்தாள உள்ளம் இலக்கிய ரசிகையாக இருக்க வேண்டும், அவ்வளவுதானே? என் கதைகளை நீ ரசித்தே ஆக வேண்டும். மற்றும் பல நவீன நவயுக எழுத்தாளர்களின் கதைகளையும் கண்டிப்பாக ரசிக்கிறேன். நீங்கள் சாப்பிட வருகிறீர்களா? தாராளமாக. ஒவ்வொரு வாய் சாதத்துக்கும் ஒவ்வொரு பிரபல நவீனங்களையும் அதன் ஆசிரியர்களையும் அவளுக்கு அறிமுகப்படுத்தினேன். என்ன மாறுதல்! நாளொரு நாவலும் பொழுதொரு சிறுகதையுமாக படித்து முடித்தாள் ராதை. அறுபது நாழிகைக்கு அறுபத்து ஆறு சஞ்சிகைகளை கரைத்து குடித்தாள். ராதை, காப்பி ஆகிவிட்டதா? இருங்கள், இந்த அழகான வர்ணனையை கேளுங்கள். அவளது முத்து சுடரொளி வீசும் மோகன புன்னகை. புடலங்காய், காப்பி ஆகிவிட்டதா என்று கேட்டால், இது அவசியம் படித்து ரசிக்க வேண்டிய நாவல். நடுவிலே விட்டுவிட மனமே வரவில்லை. அரை மணி நேரம் கழித்து. அரை மணியா? இப்போதே மணி ஒன்பதுக்கும் மேலாகிவிட்டதே. நீல நிற வானமண்டலத்தில் நீந்திய விளையாடாதே ராதை. அவளது வட்டக்கரிய விழிமலர்களில், ஏய் ராதை, கொஞ்சம் காப்பியாவது கொடு, சாப்பாட்டை ஹோட்டலில் வைத்துக் கொள்கிறேன் என்றேன் அளமாட்டா குறையாக. கொஞ்சம் கேளுங்களேன். நில ஒளியின் தங்க பூச்சிலே பொன்னாக அந்த மண்டபம் மண்ணாங்கட்டி. புஸ்தகத்தை பிடுங்கி தூர விசிறி எறிந்தேன் கடைசியாக. ச்ச, இவர் எழுத்தாளராம், இலக்கிய ரசனையே இல்லாத என்றாள் ராதை. காரியாலயத்திலிருந்து திரும்பி வர வெகு நேரமாகிவிட்டது. வழக்கம் போல சமையல் அறையிலே ராதையை காணவில்லை. பசியும் கோபமும் என்னை வதைத்து கொல்ல ஆரம்பித்து விட்டன. அறையில் எதையோ வெகு மும்முரமாக படித்து கொண்டிருந்தாள் ராதை. ராதை, உங்கள் கோமலாங்கியின் மணாளன் என்ற கதை இருக்கிறதே, அது? ராதை என்றேன் கோபத்துடன். உங்கள் உன்னத சிருஷ்டி, அபார வர்ணனை, நடைநயத்தையோ கேட்கவே வேண்டாம். அதை அப்புறம் படியேன். இன்னும் இருநூறே பக்கத்தில் காதல் சிகரம் என்ற. சரி, சமையலாகிவிட்டதோ? ஐயோ, சமையலா? மறந்தே போய்விட்டேனே. புஸ்தகத்தை ரசித்ததில் உங்களைப் போல வீட்டையே மறந்துவிட்டேன். நீங்கள் தான் அடுப்பை மூட்டி. மீண்டும் புத்தகம் படிப்பதில் மூழ்கிவிட்டாள் ராதை. அவளைப் போலவே விடுவிடுவென்று சமையல் கட்டுக்கு போய் அடுப்பை பற்ற வைத்தேன். தகர டப்பாக்களும் கண்ணாடி பாட்டில்களும் உருண்டு புரண்டு உடைந்து புலம்பின. சமையல் அறைக்கு ராதை வரவே இல்லை. ஒரு வழியாக சாதத்தை மட்டும் வெந்ததும் வேகாததுமாக பொங்கிவிட்டு மோரை ஊற்றிக்கொண்டேன். கை அலம்பிக்கொண்டு நான் சமையல் அறைக்கு வந்தபோது தூக்கி வாரி போட்டது. ராதை கம்பீரமாக என் சமையலை ரசித்து கொண்டிருந்தாள். வெட்கமில்லை பெண்ணாம் இவள். உங்கள் லட்சியங்களை ரசித்ததில் உன் ரசனையும் நீயும் வேலை காலம் பாராமலா வேண்டி கிடக்கிறது ரசனை. நீங்கள் மட்டும் வேலையும் காலமும் பார்த்தா ரசித்தீர்கள், வேலை பார்த்தா உங்கள் கதைகளை ரசிக்கும்படி கட்டாயப்படுத்தினீர்கள். அதற்காக சமையல் சாப்பாடு இல்லாமல் நான் வேலைக்கு போகும் பொழுது நீ இலக்கியத்தில் ஆழ்ந்து விட்டால் நான் சமையல் உள்ளில் கல் உரலோடும் வேகாத உருளைக்கிழங்கோடும் அவதிப்படும் பொழுது நீங்கள் காதலையும் கதையையும் கேட்க கூப்பிட்டால் எனக்கு திடீரென்று ஞானோதயம் உண்டாகிவிட்டது. ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? அவள் வீடு வேலையை கெடுத்து என் கதைகளை ரசிக்கும்படி கட்டாயப்படுத்தியது தவறுதான். எனக்கு காரியாலயம் இருப்பது போலத்தானே அவளுக்கு வீட்டு வேலையும். போனது போகிறது, நீ பழைய ராதையாகவே இரு. என் ராதைக்கு இலக்கிய ரசனையே வேண்டாம். கதைகளில் வரும் நீல வானத்திலே நீந்தும் நிலவின் நிர்மலமான ஒளி நடுமுற்றத்தை வெள்ளி மயமாக்கி கொண்டிருந்தது. வேளையும் காலமும் பார்த்து கேட்கிறேன் ராதை, நாம் இப்போது எதை ரசிக்கலாம் என்றேன். ராதை சிரித்தாள், நானும் சிரித்தேன். அப்புறம் என்ன, இருவரும் ஏக காலத்தில் சேர்ந்து சிரித்தோம். அன்பானவர்களே, விமலன் அவர்கள் எழுதிய ராதை ரசிகையானாள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.